அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C group four vacancy increase பண்ண வேணும்னு சொல்லி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்எஸ்ல கேண்டிடேட் எல்லாருமே வந்து ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ட்ரெண்டிங்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து அறிக்கையை வந்து கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக வந்து எதிர்க்கட்சி தலைவர் கூட பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி அறிக்கை கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக group four vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் தலைவர்களும் வந்து அறிக்கை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அறிக்கையும் தேர்வுகளோட ஒற்றுமையாக வந்து அவங்க எக்ஸ்எல்எஸ்ல வந்து ட்ரெண்டிங் பண்ணதுனால tnpsc தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம், அதாவது அடுத்த மாதம் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் இந்த vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது சம்மந்தமான அறிவிப்பு வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. துறை ரீதியாக இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் வந்து ஒப்படைச்சிருப்பாங்க இல்லையா, அது எவ்வளோ ஒப்படைச்சிருக்காங்க, அந்த போஸ்ட் எப்படி என்னன்றதை அவங்க இது பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா அக்டோபர் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் எவ்வளோ vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற அறிவிப்பு வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங் பண்ணது ஒற்றுமையாக நம்ம பண்ணதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நம்பலாம். ஸோ இந்த செய்தி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ண வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.